ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om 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 Om.
omsakthi. அன்னை அருளுடன் தடைகளை தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கை தலை தூக்கும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. எத்தனை ராஜாக்கள் வந்தால் என்ன, எத்தனை விஞ்ஞானிகள் வந்தால் என்ன, இயற்கை வளர வேண்டும், இயற்கை ஒத்துழைக்க வேண்டும், இயற்கை வளமாக இருக்க வேண்டும். இயற்கையின் உதவியின்றி வாழ்ந்துவிட முடியாது. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவெறும்பூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ராமநாதபுரம் மாவட்டம் விளாங்குளத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் வந்து புவனேஸ்வரி. நான் வந்து தூத்துக்குடி திருவிக நகர் சக்தி பீடத்துலேருந்து பேசுகிறேன். நேற்று வந்து வியாழக்கிழமை குரு வழிபாடு நடந்துச்சு. அந்த குரு வழிபாட்டில் என்னால் கலந்துக்க முடியல. அதனால் இன்றைக்கி காலையில் வந்து வழிபாடு பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். அப்போ வந்திருக்கச்சில நாங்கள் வந்து நானும் இவளும் தான் காலையில் ரெண்டு பேரும் தான் இருந்தோம். அப்போது இங்கே அம்மா குருபீடத்துலேருந்து ஒரு அணில் வந்துச்சு. அணில் வந்து அப்படியே கருவறைக்குள்ளே போணுச்சு. கருவறையிலேருந்து அது அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கமாக ஓடி விளாண்டுட்டே இருந்துச்சு. வெளியில் நின்று நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். பார்த்து ரெண்டு பேருமே அதை பார்த்துட்டே தான் இருந்தோம். பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சரி அம்மாவை வந்து அம்மா அம்மா குருபீடத்துக்கு வந்து அம்மாவை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே வந்தோம். ரெண்டு பேருமே வந்து அம்மா பாதத்தை தொட்டு வணங்கிட்டு அம்மாவை பார்க்குறோம். அம்மாவுடைய கண் வந்து அப்படி மூடி அழகாக அப்படி திறந்துச்சு. அப்படியே தத்ரூபமாக எங்களுக்கு வந்து அந்த காட்சி கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கருவழி வந்து அப்படியே நல்லா மூடி இப்படி திறந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தோம். நானும் பார்த்துட்டு அனிதா பார்த்தியா அப்படின்னா, இவன் அக்கா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு ரெண்டு பேருமே ஒன்று போல் ஒரே இதில் கேட்டோம். அப்போது நாங்கள் திருஞான சக்தியை வேகமாக கூப்பிட்டோம், சக்தி வாங்க வந்து பாருங்க அப்படின்னு. அவங்க வ வர்றதுக்குள்ளேயும் அது வந்து அப்படி நார்மலாகிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போ போகிறேன். எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. நான் வந்து ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். போன வாரம் சனிக்கிழமை தான் நான் அது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். அது கரெக்டாக இன்றைக்கி அவங்க அட்டன் பண்ணி நாளைக்கே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுவும் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அம்மாவுடைய காட்சி கிடச்சது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
omsakthi. குரு வாழ்க, குருவின் திரு பாதமலர்கள் வாழ்க. பத்மஸ்ரீ ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை தஞ்சை மாவட்டம் பொறையாறு மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் ஒன்பது முறை நூற்றி எட்டு குரு போற்றி தமிழ் மந்திரத்தை உருவேற்றி சிறப்பு பூஜை செய்து மிக சிறப்பாக கொண்டாடினர். அம்மா அவர்களின் அவதார பெருமங்கள விழாவினை முன்னிட்டு கிருபாலயம் மன வளர்ச்சி குன்றியோர் காப்பக பள்ளிக்கு தேவையான மளிகை பொருட்களும் சிவன் ஆலயத்திற்கு பூஜை செய்வதற்கு தேவையான பித்தளை பொருட்களும் வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.